மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபது, தாஹா, ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. கூறினார், இறைவனே, எனக்காக என் நெஞ்சத்தை விரிவாக்கித் தருவாயாக, என் காரியத்தை எனக்கு எளிதாக்கியும் வைப்பாயாக, என் நாவில் உள்ள முடிச்சையும் அவிழ்ப்பாயாக, என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக என் குடும்பத்தாரிலிருந்து எனக்கு ஓர் உதவியாளரையும் ஏற்படுத்தித் தருவாயாக. என் சகோதரர் ஹாரூனை, அவரை கொண்டு என் முதுகை வலுப்படுத்துவாயாக, என் காரியத்தில் அவரை கூட்டாளியாக ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை அதிகம் அதிகம் துதிப்பதற்காகவும் உன்னை அதிகம் அதிகம் நினைவு கூர்வதற்காகவும் நிச்சயமாக நீ எங்களை நோக்கியவனாகவே இருக்கின்றாய். மூசாவே, நீர் கேட்டவை நிச்சயமாக உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்று கூறினான். மேலும் முன்னர் ஒருமுறையும் நிச்சயமாக நாம் உம்மீது பேரருள் புரிந்துள்ளோம். உம் தாயாருக்கு வஹியாக உள் உணர்வாக அறிவிக்க வேண்டியதை அறிவித்த நேரத்தை அவரை பேழையில் வைத்து நதியில் போட்டுவிடும். பின்னர் அந்த நதி அதை கரையிலே கொணர்ந்து எரிந்துவிடும். அங்கே எனக்கு பகைவனும் அவருக்கு பகைவனுமாகியவன் அவரை எடுத்துக்கொள்வான். மேலும் நீர் என் கண் முன்னே வளர்க்கப்படுவதற்காக உம்மீது அன்பை பொழிந்தேன். உம் சகோதரி நடந்து வந்து இவரை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டாள். இவ்வாறு நாம் உம் தாயாரிடம் அவருடைய கண் குளிர்ச்சி அடையும் பொருட்டும் அவர் துக்கம் அடையாமல் இருக்கும் பொருட்டும் உம்மை மீட்டினோம். பின்னர் நீர் ஒரு மனிதனை கொன்றுவிட்டீர். அப்பொழுதும் நாம் உம்மை அத்துன்பத்திலிருந்தும் காப்பாற்றினோம். மேலும் உம்மை பல சோதனைகளை கொண்டு சோதித்தோம். அப்பால் நீர் பல ஆண்டுகளாக மதியன் வாசிகளிடையே தங்கியிருந்தீர். மூசாவே, பிறகு நீர் தக்க பருவத்தை அடைந்தீர். இன்னும் எனக்காகவே நான் உம்மை தேர்ந்தெடுத்துள்ளேன். ஆகவே நீரும் உம் சகோதரரும் என்னுடைய அத்தாட்சிகளுடன் செல்வீராக. மேலும் என்னை நினைவு கூர்வதில் சோர்ந்து விடாதீர்கள். நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள். நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான்.
நீங்கள் இருவரும் அவனிடம் மென்மையான சொல்லால் சொல்லுங்கள். அதனால் அவன் நல் உபதேசம் பெறலாம் அல்லது அச்சம் கொள்ளலாம். எங்கள் இறைவனே, அவன் எங்களுக்கு தீங்கிழைக்க தீவிரப்பட்டாலோ அல்லது வரம்பு மீறவோ செய்யலாம் என்று நாங்கள் பயப்படுகின்றோம் என்று கூறினார்கள். நீங்கள் இருவரும் அஞ்ச வேண்டாம். நிச்சயமாக நான் செவியுறுவோனாகவும் பார்ப்பவனாகவும் உங்கள் இருவருடனும் இருக்கின்றேன் என்று கூறினான். ஆகவே நீங்கள் இருவரும் அவனிடம் சென்று, நாங்கள் இருவரும் உன்னுடைய இறைவனின் தூதர்கள், இஸ்ராயலின் சந்ததியர்களை எங்களுடன் அனுப்பிவிடு, மேலும் அவர்களை வேதனைப்படுத்தி விடாதே. திடனாக நாங்கள் உன் இறைவனிடமிருந்துள்ள ஓர் அத்தாட்சி உமக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்னும் எவர் நேர்வழியை பின்பற்றுகிறாரோ அவர் மீது சலாம் உண்டாவதாக என்று சொல்லுங்கள். எவன் பொய்ப்பித்து புறக்கணிக்கின்றானோ அவன் மீது நிச்சயமாக வேதனை ஏற்படும் என எங்களுக்கு உறுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மூசாவே, உங்கள் இருவருடைய இறைவன் யார் என்று கேட்டான். ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்கான அமைப்பை வழங்கி பின்னர் வழிகாட்டியிருக்கின்றானே, அவன்தான் எங்கள் இறைவன் என்று கூறினார். அல்ஹம்துலில்லாஹ்.